ஆண்டவரே, ஒரு வார்த்தை சொல்லும், என் வாழ்வு நலமடையும்.
ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது
அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா. செவிகள் திறக்கட்டும், வார்த்தை வளம் பெற இதயம் திறக்கட்டும், அன்பு வலுப்பெறும், உண்மை உணர்வுகள் வாழ்வில் புலரட்டும், நிறைவாய் வாழ்ந்திடுவோம். ஆண்டவர் வார்த்தை வல்லமை தருவது அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆண்டவர் வார்த்தை வாழ்வு தருவது அல்லேலூயா.
தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். வானகத் தந்தையே இறைவா, உம்மை போற்றுகிறோம். இயேசுவே ஆண்டவரே, உம்மை போற்றுகிறோம். தூய ஆவியானவரே, உம்மை போற்றுகிறோம். மூவொரு இறைவா, உம்மை போற்றுகிறோம். அருள் நிறை மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம்மை போற்றுகிறோம்.
எங்கள் வானக தந்தையே இறைவா, கடந்த இரவு முழுவதும் எங்களை காத்து கண்ணயரச் செய்த உமது அருள் அன்புக்காக நன்றி கூறுகிறோம். நீர் தந்த இந்த புதிய நாளுக்காக நன்றியோடு உம்மை போற்றுகிறோம். எங்கள் வாழ்வில் ஒரு நாளை கூட்டி தந்தமைக்காக உமக்கு நன்றி கூறுகிறோம்.
எங்கள் இயேசுவே ஆண்டவரே, காலைதோறும் உமது அருளன்பால் இரக்கத்தால் எங்களை நிரப்புவதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த நாளில் நீர் எங்கள் மீட்பராகவும் ஆண்டவராகவும் நல்ல ஆயனாகவும் இருந்தருளுமாறு உம்மை வேண்டுகிறோம். இயேசுவே, இன்று எங்களோடு தங்கும். எங்களை எமது விருப்பப்படியன்று உமது திருவுளப்படியே வழிநடத்தும். எங்கள் தொழிலை, முயற்சிகளை, உழைப்பை, படிப்பை, வேலைகளை ஆசீர்வதியும்.
தூய ஆவியானவரே, எங்கள் வழித்துணையாளரே, இன்று முழுவதும் எங்கள் ஞானமாய், ஆற்றலாய், சக்தியாய் இருந்தருளும். தீமைகளை வெல்ல இந்நாளில் எங்களுக்கு மன உறுதியை தாரும். எங்களை சந்திப்பவருக்கு அமைதியை, அன்பை, ஆறுதலை கொடுக்கும்படியாக எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் உமது தெய்வீக அமைதியால் அன்பால் நிரப்பியருளும்.
மூவொரு இறைவா, இந்த நாளையும் எங்களையும் எங்கள் எண்ணங்களையும் செயல்பாடுகளையும் பயணங்களையும் ஆசீர்வதியும். நாங்கள் சந்திக்கும் மனிதர்கள், எங்கள் குடும்பத்தார், உற்றார் உறவினர், எங்கள் நண்பர்கள் மற்றும் எல்லோருக்கும் துணையாயிருந்தருளும். மேலும் உடல் நலம் குன்றியோர், துயருறுவோர், கைவிடப்பட்டோர், தனிமையில் வாடுவோர், எளியோர், படிக்கும் மாணாக்கர்கள், ஆசிரிய பெருமக்கள், அரசு அலுவலர்கள், நாட்டுத் தலைவர்கள், விவசாயிகள், கடலில் பணிபுரிவோர், பிற தொழில் செய்வோர், துறவிகள், பங்கு தந்தையர், எங்கள் மறைமாவட்ட ஆயர், ஏனைய ஆயர்கள், திருத்தந்தை ஆகிய அனைவரையும் இக்காலை பொழுதில் உம் திருப்பாதம் ஒப்படைக்கின்றோம். அனைவரையும் ஆசீர்வதித்து பாதுகாத்து வழிநடத்தியருளும்.
அம்மா மரியே, எங்கள் ஆண்டவரின் தாயே, உம் கருணை மிகு அருட்பார்வை எனும் அடைக்கல கோட்டைக்குள்ளே இன்று முழுவதும் எங்கள் ஒவ்வொருவரையும் அரவணைத்து எந்த சூழ்நிலையிலும் உம்மையும் உம் திருமகன் இயேசுவையும் விட்டு பிரியாதபடி எங்களை பாதுகாத்து வழிநடத்தி அருளும்.
எங்கள் நல்ல தந்தையே, கேட்டதெல்லாம் கிடைக்கும் என்ற தளராத உறுதியோடும் விசுவாசத்தோடும் எங்கள் அன்னையாம் மரியாளின் பரிந்துரையில் நம்பிக்கை வைத்து இந்த மன்றாட்டுக்களை எங்கள் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வழியாகவும் தூய ஆவியானவர் வழியாகவும் உம்மிடம் சமர்ப்பிக்கின்றோம்.
எங்கள் வானகத் தந்தையே, போற்றி போற்றி. எங்கள் ஆண்டவராகிய இயேசுவே, போற்றி போற்றி. தூய ஆவியானவரே, போற்றி போற்றி. மூவொரு இறைவா, போற்றி போற்றி என்று போற்றி மகிழும் எங்கள் இதயத்தை உமது தெய்வீக வல்லமையால் நிரப்பி இந்த நாள் முழுவதும் எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும் எங்கள் நல்ல தந்தையே. ஆமென்.
August 19. Arch. Louis மேற்றிராணியார் கி. பி. 1297. இரண்டாம் சார்லஸ் என்னும் இராஜாவிடத்தினின்று லூயிஸ் பிறந்தார். சிறு வயதில் இவருடைய புண்ணிய நடத்தையால் அர்ச்சியசிஷ்டவராக காணப்பட்டார். இவர் இராஜ குமாரனாயிருந்தும் உலக மகிமையையும் செல்வ பாக்கியத்தையும் வெறுத்து தர்ம வழியில் நடந்தார். இரு சந்நியாசிமாரை தம்மோடு இருக்கச் செய்து அவர்களுடன் ஜெபதபங்களை நடத்துவார். வெறுங்காலால் நடந்து தேவாலயங்களைச் சந்திப்பார். இரத்தம் வர தம்மை அடித்துக்கொண்டு வெறுந்தரையில் படுத்து இளைப்பாறுவார். இரவு வேளையில் வெகு நேரம் ஜபத்தியானம் புரிவார். கற்பென்னும் புண்ணியத்தின் மீது இவருக்குள்ள பற்றினால் தமது ஐம்புலன்களை அடக்கி ஒறுத்தல் என்னும் புண்ணியத்தை வெகு கவனமாக அனுசரிப்பார். இவருக்கு 23 வயது நடக்கையில் திருமணத்தை வெறுத்து குருப்பட்டம் பெற்று 5 காய பிரான்சிஸ்கு சபையில் சேர்ந்து புண்ணிய வழியில் நடந்தார். பரிசுத்த பாப்பரசரின் கட்டளைக்கு கீழ்ப்படிந்து துலுவாஸ் என்னும் நகருக்கு மேற்றிராணியாரானார். இந்த மேலான பதவியிலிருந்து பரிசுத்த தரித்திரத்தை அனுசரித்து முன்னிலும் அதிக புண்ணியங்களைச் செய்து தவக்காரியங்களை இரு மடங்காக்கி அர்ச்சியசிஷ்டவராய் நடந்து வந்தார். அவருடைய சிறந்த பிரசங்கத்தால் அநேக பாவிகள் மனந்திரும்பினார்கள். இவர் ஏழை எளியவர்கள் மீது அதிக அன்பு காட்டி உதவிகள் புரிவார். இவருடைய பிரசங்கத்தால் மனந்திரும்பினதை விட இவருடைய சாந்தகுணம், பக்தி, மேரை மரியாதை முதலிய நற்குணங்களால் அநேகர் மனந்திரும்பினார்கள். இவர் செய்த கடின பிரயாணங்களாலும் தவ காரியங்களாலும் வியாதியுற்று அவர் வெறுத்து தள்ளிய உலகமுடிக்கு பதிலாக மோட்ச முடியை பெற்றுக்கொண்டார். யோசனை: நாமும் நமது நற்குணத்தாலும் நன்மாதிரிகையாலும் பிறரை மனந் திருப்புவோமாக.
எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன். எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன். நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன். கண்ணின் மணியென என்னை காத்து வந்தவர், சிறகுகள் நிழலிலே என்னை மூடி வைப்பவர். கண்ணின் மணியென என்னை காத்து வந்தவர், சிறகுகள் நிழலிலே என்னை மூடி வைப்பவர். நான் மறந்தாலும் அவர் மறவாமல், நான் மறந்தாலும் அவர் மறவாமல், வழியும் உண்மையும் உயிருமாகவே இருந்திடுவார். வழியும் உண்மையும் உயிருமாகவே இருந்திடுவார். நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன். உள்ளங்கையிலே என்னை வரைந்து வைத்தவர், எந்தன் பெயரினை நன்கு தெரிந்தவர். உள்ளங்கையிலே என்னை வரைந்து வைத்தவர், எந்தன் பெயரினை நன்கு தெரிந்தவர். நான் வீழ்ந்தாலும் என்னை வீழாமல், நான் வீழ்ந்தாலும் என்னை வீழாமல், காக்கும் கரத்தினால் என்னை என்றுமே தாங்கிடுவார். காக்கும் கரத்தினால் என்னை என்றுமே தாங்கிடுவார். நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன். எந்தன் புகழ்ச்சியை விரும்பியிருப்பவர், எந்தன் வாழ்வையே உற்று பார்ப்பவர்.
எந்தன் புகழ்ச்சியை விரும்பி ஏற்பவர், எந்தன் வாழ்வையே உற்று பார்ப்பவர். நான் போகும்போதும் நான் வரும்போதும், நான் போகும்போதும் நான் வரும்போதும், முன்னும் பின்னும் இடமும் வலமுமே அணைத்திடுவார். முன்னும் பின்னும் இடமும் வலமுமே அணைத்திடுவார். நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன். எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன். நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. நீரே என் தேவன், நீரே என் ராஜன், நீரே என் வாழ்வு. எந்தன் தேவனே, எந்தன் ராஜனே, என்னாலும் எவ்வேளையும் உம்மை போற்றுவேன். என்னை படைத்தவரே, என்னை பார்ப்பவரே, என்னாவிலும் எவ்வேளையும் உம்மை புகழுவேன்.
விண்ணுலகில் இருக்கின்ற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. உமது ஆட்சி வருக.
உமது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்வோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமையிலிருந்து எங்களை விடுவித்தருளும், எங்களை விடுவித்தருளும்.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.
அருள் நிறைந்த மரியே வாழ்க, ஆண்டவர் உம்முடனே, பெண்களுள் பேறு பெற்றாய் நீயே. உம்முடைய திருவயிற்றின் கனியுமான இயேசுவும் ஆசி அருளப் பெற்றவர்.
புனித மரியாயே, இறைவனின் மாதாவே, பாவிகள் எங்களுக்காக இப்பொழுதும் எப்பொழுதும் எங்கள் மரண நேரத்திலும் மன்றாட வேண்டும் அம்மா.